அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி அமைகிறது? டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு விஷயங்களில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை அனுபவித்தது போதும் அவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் டிசம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி மற்றும் சனி பயிற்சி போன்ற கிரகநிலைகளில் மிகப்பெரிய மாறுதல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தின் துவக்கத்தில் நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ஆரோக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள், சிறு சிறு உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் போன்றவை நிறைந்திருக்கும். அவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் மாதத்தின் பிற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக அமைய போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையில் அலைச்சல் சிரமம் சந்தித்து வந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக சந்தித்து வந்த தடைகள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து வலுவாக கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் அமருகிறாருங்க. சனி ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்பதாலும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருப்பதால் அவர் ஏழில் வருவதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய அளவில் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உத்தியோகம், தொழில் ரீதியாக நிறைந்த மாறுதல் நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மாதத்தின் முற்பகுதியில் ஆறில் வீற்றிருக்கிறாருங்க சனி. எனவே இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றம் என எந்த விதமான நல்ல செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும் அந்த செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது. சனி பகவானின் அமைப்பு சற்று விஷயங்கள்ல கவனமும் அதீத விழிப்புணர்வும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருந்தாலும் கூட முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைக்கும். அதிலும் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், வேதனைகள் அனைத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ஒன்பதில் குரு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல செய்தி நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் குரு வலுவாக அமர்வது எந்த கிரக நிலையால் சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் குரு ஆட்சி பலம் பெறக்கூடிய வகையில் அதிவிரைவாக அனைத்தையும் துல்லியமாக செய்து கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக இருந்து வந்த தொல்லைகள், தொந்தரவுகள் விலகும். வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குரு வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணத்தில் ராகு அஷ்டமத்தில் இருக்கிறார், கேது ரெண்டில் இருக்கிறார், நாலில் செவ்வாய் இருக்கிறார். இது போன்ற கிரக அமைப்புகள் சாதகமற்ற ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள், பாதிப்புகள் அனைத்தையுமே விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை கிடைக்கக்கூடிய அந்த வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை இனிமையாக பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமையப் போகிறது. ஆனால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. ராகு அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக முழு வீரியத்துடன் அமர்ந்திருக்கிறாருங்க. அஷ்டம ராகுவால் பல விஷயங்கள்ல தொல்லைகள், தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைத்தாலும் சில விஷயங்கள்ல மறைமுகமான எதிர்ப்பும் தொந்தரவுகளும் உங்களை சூழ்ந்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு அஷ்டம ராகுவால் இருக்கிறது. எனவே அஷ்டம ராகுவால் அனைத்து விதமான விஷயங்களிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. எதை செய்தாலும் நிதானமும் பொறுமையும் சற்று யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சிம்ம ராசிக்காரர்களுக்கு துல்லியமாக அஷ்டம ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் மோட்சகாரகரான கேது குடும்பஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அஷ்டம ராகுவால் ஏற்படக்கூடிய சில சிரமங்களை தவிர்க்கிறார். அதை விட மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். பல்வேறு விதமான கற்பனையான பயங்கள், குழப்பங்கள் போன்ற அனைத்திற்கும் தெளிவு கொடுக்கிறாருங்க. இது சிம்மராசிக்காரர்களுக்கு கேதுவின் அமைப்பு காரணமாக வரவேற்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து செவ்வாய் பெரும்பாலும் நாளில் சஞ்சரிக்கிறாருங்க. நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளில் சின்ன சின்ன தடைகளும் மந்தமான ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். ஆனால் பிற்பகுதியில் அவர் ஐந்தில் நுழைய போகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் அவர் ஐந்தில் நுழையக்கூடிய தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த மாதத்தில் சிறு முயற்சி கூட உங்களுக்கு காரிய வெற்றியை உரித்தாக்கி கொடுக்கும் என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு, விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். 3ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்பி மீண்டும் நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. புதன் வக்ரகதியில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் பெரும்பாலும் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. வக்ர நிவர்த்தி பெற்றாலும் புதனின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் நல்ல பல வெற்றி வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் மிக சிறப்பாகவும் அதீத தனலாபத்துடனும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. சந்திரனின் அமைப்பும் இந்த மாதம் முழுவதும் பெரும்பாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாகவும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த டிசம்பர் மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.